Hi friends, this is Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துருக்க இந்த அழகான செம்மண் பூமி எங்க இருக்குனாக்கா கரூர் டிஸ்ட்ரிக்ட் நெய்தலூர் காலனின்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. இது வந்து மூணு ஏக்கர் இடம். ஆஹ் பாத வசதியோட டைட்டில் கிளியரா இருக்கு. இது ஒன்று ஒருங்கிணைந்த பண்ணைகள் அமைக்கலாம். ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, ஆஹ் அல்லது மீன் பண்ணை, இப்படி எது வேணாலும் நம்ம போட முடியும். ஆஹ் அல்லது மரம் மரம் வளர்க்குறதா இருந்தாலும் இந்த இடம் வந்து சூட்டபிளா இருக்கும். வாட்டர் லெவல் இங்கே ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இந்த ஏரியாலாம் நமக்கு அக்ரிகல்ச்சர் லேண்டு கிடைக்கிறது கஷ்டம். நெய்தலூர் காலனி அல்லது இது சார்ந்த பகுதியெல்லாம் நமக்கு தண்ணி வசதி நல்லா இருக்கும். அதனால கொடுக்க மாட்டாங்க. ஸோ இப்போ ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இடத்துல நமக்கு வந்திருக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தி ஏழு லட்சம் தான் சொல்றாங்க. பாத வசதியோட இருக்கு. ஆஹ் விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. திருச்சியிலேருந்து கரெக்டாக ஒரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். நல்ல ம- செம்மண் பூமி இது. மண் அப்படியே ரத்தம் மாதிரி இருக்கும். ஸோ கம்மியான விலையில் வருது. இதோட விலை இருபது இருபத்தி ஏழு லட்சம் சொல்றாங்க. கொஞ்சம் குறைச்சி பேசுறதுக்கு முயற்சி பண்ணலாம். அக்ரிகல்ச்சர் லேண்டை இப்போ உள்ள சூழ்நிலைக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அக்ரிகல்ச்சர் லேண்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இது அக்ரிகல்ச்சர் லேண்டு இந்த பகுதியில் நமக்கு வந்திருக்கு. விவசாயத்துக்கு ஏற்ற இடம். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.